அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, டீ கடை வச்சுருக்கேன், பானிபூரி கடை வச்சுருக்கேன், நகை கடை வச்சுருக்கேன், அடகு கடை வச்சுருக்கேன், கொத்தனார் வேலை பார்க்குறேன், கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறேன், பில்டிங் வேலை பார்க்குறேன், இப்படி பல தொழில்கள் இருக்குது. அது எல்லாமே ஒரு மந்தமான நிலைமையில் இருக்குது. சரி வர ஆளுங்க வர்றதில்லை, வியாபாரம் அதிகமாக நடக்கிறதில்ல, நடந்தாலும் லாபம் அதிகமாக கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி உள்ள பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான தீர்வு இருக்குது. பொன்பொருள், நகை, பணம், இடம், காரு, வீடு, வாசல், இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவானை மையப்படுத்தி தான் இந்த காணொளி. வியாழக்கிழமை கால நேரம் ஒரு கிலோ கருப்பு கொண்டக்கடலை, கொஞ்சம் போல் தர்ப்பப்புல், அஞ்சு ரூபா காயினில் ஐம்பத்தி அஞ்சு, மஞ்சள் கலர் துணி, ஒரு கிலோ கருப்பு கொண்டக்கடலை, அஞ்சு ரூபா காயின் அஞ்சு, ஐம்பத்தஞ்சு காயின். அந்த சந்தனத்தில் முக்கி இந்த மஞ்சள் கலர் துணியில் கொண்டக்கடலையை கொட்டி பரப்பி அது மேலே இந்த காயினை வைக்கணும். சந்தனத்தில் முக்கி இந்த கொண்டக்கடலை மேலே அந்த ஐம்பத்தஞ்சு காயினையும் வச்சு தர்பப்புல் வச்சு கொஞ்சம் போல் சாம்பிராணியினுடைய கட்டி அதை அதில் வச்சு அதை மூட்டையாக கட்டி தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வாசலில் கட்டிவிடலாம். தொழில் செய்கிற இடங்களில் சாமி படம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வச்சு குரு பகவானே நமக, குரு பகவானே நமக, குரு பகவானே நமக, இந்த மாதிரி டெய்லி குருவை அந்த வழிபாடு பண்ணலாம். மஞ்சள் கலர் பூ வச்சு குரு பகவானுடைய ஃபோட்டோ எந்திரங்கள் இருந்தால் வச்சு வழிபாடு பண்ணலாம். இது நிறைய மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றம், அதிகமான வாடிக்கையாளர்கள், நிறைய லாபம், இந்த மாதிரி விஷயங்களை அங்கே கொடுக்கும்.
நல்லெண்ணெய் சிகப்பு திரி பயன்படுத்தி விளக்கு போடலாம். நெய் பயன்படுத்தி விளக்கு போடலாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இனிப்பு பொருள்கள், ஜாங்கிரி, ஜிலேபி, லட்டு, பூந்தி இந்த மாதிரி இனிப்பு பொருள்களை வாங்கி நெய்வேத்தியமாக வச்சு படையல் பண்ணிட்டு ஒரு பதினோரு பேருக்கோ ஒம்பது பேருக்கோ ஏழு பேருக்கோ அதை தானமாக கொடுக்கறது நல்லது. இனிப்பை நம்ம எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு தானம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இனிப்பான விஷயங்கள் நிறைய நடக்கும். இனிப்பு அதிகமாக தானம் பண்ணலாம். கை கால் முடியாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, இன்னும் அவங்களுக்கு தானே இல்லை, எல்லாருக்குமே நீங்கள் இனிப்பு அதிகமாக தானம் பண்ண கற்றுக்கங்க. வியாழக்கிழமை நாட்களில் இனிப்பை தானம் பண்ண தானம் பண்ண உங்களுடைய வாழ்வில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். சரியா? இந்த பரிகாரம் பண்ணும் பட்சத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இதை விட தாண்டி இந்த தொழில் சம்பந்தமான விஷயத்துக்குன்னு மாந்திரிகத்தில் பல்வேறு பொருள்கள் இருக்கு. எந்திரம், குடுவை, தாய்த்து, மைய, தைலங்கள், ஃபோட்டோக்கள், கும்பம் ஏற்றுறது, ஹோமம் பண்ணுறது, இப்படி பல பொருள்கள் இருக்கு. இதெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த நிறைய மாற்றங்களை சந்திக்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.